சீசன் நைனில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது அரோராவோடைய திமுரோட உச்சம் அப்படிங்கிற இடத்த நோக்கி அரோரா நகர்ந்து போகிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது. உடனே சொன்ன உடனே பல பேர் அரோராவுக்கு சப்போர்ட் பண்ணுற பல பேர் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க. நீ பார்வதியோட பிஆரா, அதனால தான் நான் பேசுகிறேன். இந்த பார்வதிக்கே நம்ம வந்து வண்ட வண்டியாக போட்டு வச்சுருக்கோம், கிண்டல் பண்ணி கேலி பண்ணி விமர்சனம் பண்ணி போட்டிருக்கோம். நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும்னா இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோக்ராமில் யார் ஒழுங்காக நடந்துக்கிறாங்களோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது, யார் ஒழுங்காக நடந்துக்கலையே சப்போர்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டு அரோராவுக்கு நிறைய இடங்களில் வந்து நான் சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். பட் ஆனால் இன்றைக்கி காலையில் நடந்துக்கிட்ட சில விஷயங்கள், பேசின அந்த தொனி இதில் பார்க்கும்போது அரோரா கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஜென்யூனிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடம் மாறிக்கிட்டே இருக்குது. நேற்று அந்த முக்கோண காதல் கதையை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்களா, பேசி முடிச்சதுக்கப்புறமேட்டு சர்வசாதாரணமாக தூக்கி போட்டு யார் கமருதீனை தூக்கி போட்டு அப்படியே உள்ளே போன உடனே கமருதீன் ரெண்டு பேர்த்துக்கும் புரிஞ்சு போச்சு. ஸோ இந்த கேம் வந்து நம்ம ஒழுங்காக நடக்காதுன்னு சொல்லி புரிஞ்சு போச்சு, பிரிஞ்சுட்டாங்க. அதை ஒரு ஒரு மாதிரி ஒரு கிளாஸு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து அந்த ரொமான்டிக் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கமருதீன்ட்டு கிடையாது அப்படின்னு சொன்னோடனே போய் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே துஷாரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ரெண்டாவது வாரம் தலையான துஷாரை நினச்சி இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு துஷார் துஷார்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனால் எந்த பலனும் கிடையாது. ஒரு வேளை உள்ளுக்குள்ளே வந்துருவானோ, இப்போ வந்து ஆதிரிக்கு உள்ளுக்குள்ளே வந்து வரதுக்கான வாய்ப்பு கிடைச்ச மாதிரி துஷாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா துஷார் ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்கவே கிடையாது, எந்த இடத்துலையும் பையன் காணவே காணோம். அதனால் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி கிடைச்சுன்னா நல்லாயிருக்கும். வந்தால் அரோரா கூட சேர்ந்து இன்னொரு கேம் பிளே நடக்கும், இன்னொரு முக்கோண காதல் கதை மாதிரி நான்கு முனை காதல் கதை நடக்கும். அது இன்னும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது என்ன திமிரின் உச்சம் அப்படின்னா, அதாவது ஆடியன்ஸ் வந்து என்னை உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வந்து என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் காரணம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பாட்டு பாடிக்கிட்டு கல எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று ஏதோ என்னிடம் இருக்கிறது அப்படின்னு ஆடியன்ஸ் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் ஆடியன்ஸ் என்னை உள்ளே உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே வாட்டர்மெலான் ஸ்டார் பேசுகிற மாதிரியே இருக்குது. வாட்டர்மெலான் ஸ்டார் கொஞ்சம் அழகாக பிறந்திருந்தா, பொண்ணாக பிறந்திருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பேசுகிற மாதிரி காலையில் தோணுச்சு. யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் ரம்யா கிட்டையும் வியன்னா கிட்டலாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தன்னுடைய அந்த உள்ளுக்குள்ளே வந்து சஸ்டெயின் ஆகிட்டோம், இந்த வாரம் வந்து நாமினேட் ஆகலை அப்படின்னோடனே பயங்கரமான பீக்குக்கு போயிட்டாங்க. ஓ, நம்ம நாமினேஷன்லேயே இல்லாமல் போயிடுச்சே, பரவாயில்லையே, நம்ம கய பயங்கரமாக வந்துட்டோமே ரெண்டு பேர்த்துக்குமே வந்து துளிர் விட்டு போச்சு. யாருக்கு? அரோராவுக்கும் சரி வியன்னாவுக்கும் சரி அது துளிர் விட்டு போச்சு. யாராக இருந்தாலும் அந்த இடத்துல ரொம்ப ஹம்புலாக இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் திமிரு மேலே தோ மேலே போகுதுன்னா அப்போது அவங்களுக்கு இந்த கேமில் இருக்கிற இடத்த தாண்டி வெளியே போகிறாங்கன்னு அர்த்தம். எப்போ நமக்கு ஈஸியாக ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை வந்து நம்ம ரொம்ப ஓவர் டூ பண்ணுறோம்னா நம்ம அதை ஒழுங்காக பயன்படுத்தலை, அதை நம்ம ஒழுங்காக புரிஞ்சிக்கல அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்த நோக்கி தான் ரெண்டு பேரும் நகர்ற மாதிரி தெரியுது. வியன்னாவாக இருக்கட்டும் இல்லை வந்து அரோராவாக இருக்கட்டும். வியன்னா கூட ஒரு பயம் இருக்குது, உள்ளுக்குள்ளே ஆதிரி வந்திருக்கா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி விட்ருவாளோன்னு பயம் இருக்குது. பட் அரோராவுக்கு அந்த பயத்தை தாண்டி பயங்கரமான இருக்குது. நீங்கள் அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கனாலே ஒரு தெரியும், அவ்வளோ பயங்கரமான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்காங்க.
இந்த ஆட்டிடியூடில் அரோரா நகர்ந்து போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கஷ்டம், ரொம்ப நாளைக்கு சஸ்டெயின் பண்ண முடியாது, சீக்கிரம் தட்டி தூக்கிட்டு மக்கள் போயிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இது சரியான ஒரு முறை இல்லை, சரியான ஒரு ஃபார்மேட் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இதில் என்ன விஷயம்னா, இது வந்து இந்த அடுத்த கட்டத்துக்கு துஷாரை பற்றி ஃபீல் பண்ணுறது, அப்புறம் வந்து எஃப்ஜே உட்காந்து நேற்று உட்காந்து சமாதானம் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் உட்காந்து இது பண்ணுறது, அதுக்கப்புறம் வினோத் உட்காந்து வந்து சப்போர்ட் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அரோராவை சுற்றி எப்பொழுதுமே ஆண்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது ஆண்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை அரோராவுக்கு உண்டு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நேற்று டிபேட் நடக்கும்போது கூட அரோரா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம் ஆண்கள் சைடில் தான் பயங்கரமான புஷ் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க தவறாக பேசியிருந்தா கூட அதை பற்றி பெரிய அளவுக்கு வந்து இன்புட் கொடுக்காம கரெக்டாக அவங்களுக்கு வந்து ஒன் சைடாக பேசுகிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஆண்கள் நண்பர்கள் கூட இருக்கிறதுல ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது தப்பு கிடையாது. ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கள் கூட்டத்தில் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் ஆனால் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அது எதற்காக பயன்படுத்தப்படுது? இந்த ஆண்கள் பயன்படுத்தப்பட்டு அவங்க சஸ்டெயின் ஆகிறதுக்காக பயன்படுத்தப்பட படுறாங்களா, இல்லை அந்த நட்பு வந்து அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. துஷார் வந்து உள்ளாருன்னா துஷார் வெளியே போனதுக்கப்புறம் ஒரு நாள் கூட துஷாரை பற்றி பேசவே இல்லை. துஷார் துஷார்னு ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது. நேரடியாக கொண்டு வந்து உட்காந்து பேச வேண்டியது. அப்படின்னு அதே மாதிரி வந்து விக்கல் விக்ரம் மேலே வந்து ஒரு ஃபோக்கஸ் போகுது. அவன் விக்கல் விக்ரம் மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுருக்காங்க பிக் பாஸ் அப்படின்னு ஒன்று. உடனே அந்த யாரோட நட்பு தொடரணும் அப்படின்னு சொன்னோடனே விக்கல் விக்ரமுக்கு பொட்டி போட ஆரம்பிச்சாச்சு, அப்படியே மேக்கப் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அரோராவை என்னமோ தூக்கி நிறுத்தின மாதிரி விக்கல் விக்ரம் தான் பயங்கரமாக பேசினார், என் மனசுக்கு நெருங்கி பேசினார் அப்படி இப்படின்னு பயங்கரமாக உருட்டும் போதே தெரியலையா. அரோராவை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய மைண்ட் செட்டை ஈஸியாக கணிக்க வேண்டியது. ஓ இவங்ககிட்ட இப்படி போயிட்டு வந்து நம்ம பா பாசமாக பேசிட்டு அப்படியே ஃபார்மேட்டை கொண்டு போனால் நம்ம சஸ்டெயின் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இருந்தது. ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி அது கேம் அப்படின்னு வரும்போது யார் வேணாலும் ஸ்கிப் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம சஸ்டெயின் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இருக்குது. அந்த மனநிலை அந்த கேரக்டர் இன்றைக்கி வந்து காலையில் பார்க்கும்போது இந்த மொமெண்ட்டில் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. நீங்கள் அந்த ஸ்டில்லை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வீடியோ லைவில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஆட்டிடியூடை தாண்டி அரோரா போனால் தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதை வந்து ரம்யா வந்து பார்த்திங்கன்னா அந்த மனநிலையில் தான் இருக்காங்க. ஐயோ நம்ம தலையாயிட்டோம், நம்ம நாமினேஷன் லிஸ்ட்லேயும் இல்லாமல் தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறனால நம்ம கண்டிப்பாக வந்து எழுபது நாள் வரைக்கும் தாண்டிட்டோம், இன்னும் முப்பது நாள் தானே, இன்னும் ஒரு மாதம் தம் கட்டிட்டா நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போயிடலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருக்காங்க. அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்காது. அவ்வளோ சும்மா சர்வசாதாரணம் விட்டுற மாட்டாங்க விஜய் டிவி. எந்தெந்த இடத்துல புஷ் பண்ணுமோ அந்தளவுக்கு புஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது? ரம்யாவோட ஆட்டிடியூட் அண்டு அரோராவோட ஆட்டிடியூட் என்ன தோணுதுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நம்ம மறுபடியும் பேசுவோமே.